இனி நீங்க வைக்கக்கூடிய எல்லா விதமான குழம்பும் நல்லா கமகமான மணமாகவும் ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பொடி அரைச்சு வச்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப ருசியா இருக்கும். இந்த ஒரு பொடியை வச்சு காரக்குழம்பு, புளிக்குழம்பு, தக்காளி குழம்பு, முட்டை குழம்பு இப்படின்னு பலவிதமான குழம்பு வைக்கலாம். இந்த பொடியில மீன் குழம்பு வச்சா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது அரைக்கிறதுக்கு 1 கிலோ அளவுக்கு மல்லி வாங்கியிருக்கேன். நல்ல நாட்டு மல்லியா நயமான மல்லியா பார்த்து வாங்கிக்கோங்க. இதுல ஏதாவது 1-2 தூசி துரும்பு இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. இப்போ இதை ஒரு பிளேட்ல கொட்டிக்கலாம். 1 கிலோ அளவு முழு மல்லி எடுத்திருக்கேன். இதுக்கு 3/4 கிலோ அளவுக்கு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். இதுவே நீங்க குண்டு மிளகாய் வாங்குற மாதிரி இருந்தா 1 கிலோ மல்லிக்கு 1 கிலோ மிளகாய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீட்டமான மிளகாயா இருந்துச்சுன்னா 3/4 கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது சரியான அளவா இருக்கும். இதுக்கு 50 கிராம் அளவுக்கு மஞ்சள் எடுத்துக்கலாம். சில பேர் 100 கிராம் அளவுக்கு மஞ்சள் சேர்த்து அரைப்பாங்க. அந்த மாதிரி அரைக்கும் பொழுது குழம்பு வைக்கும் போது நல்ல செவ செவன்னு கலர் இல்லாம லைட்டா எல்லோயிஷா இருக்கும். அதனால 50 கிராம் அளவுக்கு மஞ்சள் எடுத்தாலே போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க 1 கிலோ அளவு மல்லியை நல்லா சுத்தமான ஒரு துணியில கொட்டிக்கலாம். நல்ல வெயில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி நீங்க மசாலா பொடியை அரைச்சிக்கோங்க. 1 கிலோ மல்லிக்கு 3/4 கிலோ மிளகா, 50 கிராம் அளவுக்கு மஞ்சள் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா சுல்லுன்னு வெயில் அடிக்கும் பொழுது காய வச்சுக்கலாம். நல்லா காய விட்டு அரைச்சாதான் மசாலா நல்லா பட்டு போல அரையும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நல்லா காய வச்சுக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா மிளகாயை கைகளால அமுக்கும் போதே நல்லா உடஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா காஞ்சிடணும். நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு சம்படத்துலயோ அல்லது வாளிலையோ இதை மாத்திக்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்புல வச்சுட்டு இதுல 100 கிராம் அளவுக்கு முழு மிளகு சேர்த்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கடாய் அடுப்புல வச்சுட்டு அடுப்பை நல்லா சிம் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளா சேர்த்துக்கோங்க. 100 கிராம் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். 50 கிராம் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து நீங்க 100 கிராமும் சேர்த்துக்கலாம் அல்லது 50 கிராமும் சேர்த்துக்கலாம். நான் 50 கிராம் மட்டும்தான் சேர்க்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து ஓரளவுக்கு சூடாகி லைட்டா நிறம் மாறி மசாலா வாசனை வரும். அது வரைக்கும் இதை நம்ம வறுத்துக்கலாம். ரொம்ப நேரத்துக்கு இதை நம்ம சூடாக விடக்கூடாது. பாருங்க, ஓரளவுக்கு நிறம் மாறி மசாலா வாசனை வர ஆரம்பிக்குது. இந்த சமயத்துல நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்ல கொட்டிக்கலாம். இப்போ மறுபடியும் அதே கடாய் அடுப்புல வச்சுட்டு இதுல 100 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு, 100 கிராம் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்ந்து ஓரளவுக்கு வறுபட்டு நிறம் மாறி வாசனை வரும். அந்த சமயத்துல இதையும் நம்ம வெளியே எடுத்து ஆற விட்டுறலாம். அதே கடாயில 20 கிராம் போல பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயமும் நல்லா வாசனை வர்றது வரைக்கும் வறுத்துக்கோங்க. லைட்டா நிறம் மாறி நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இந்த சமயத்துல இதையும் நம்ம நல்லா ஆற விட்டுறலாம். இது எல்லாத்தையுமே ஆறுனதுக்கு அப்புறம் 1 by 1 நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த மிளகாய் மல்லி சம்படத்திலே கொட்டிக்கலாம். ரொம்ப சூடா இருக்கும் போது அப்படியே கொட்டுறாதீங்க. இந்த மாதிரி தட்டுல கொட்டி ஆற விட்டதுக்கு அப்புறமா இது கூட சேர்த்து கொட்டிக்கலாம். இது கூட 2-3 கை அளவுக்கு கருவேப்பிலை கூட வறுத்து விட்டு சேர்த்துக்கலாம். விருப்பம் இருந்தா அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம மில்லுல கொடுத்து அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். அரைச்சு எடுத்து வந்ததுக்கு அப்புறமா நல்ல பெரிய தட்டுல கொட்டி நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. சூடா அப்படியே வச்சிருந்தோம்னா அது உள்ளுக்குள்ள லைட்டா வெட்டான மாதிரி ஆயிடும். அதனால ரொம்ப நாளைக்கு நம்மளால ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியாது. இதே அளவுகள்ல இதே மாதிரி நீங்களும் மசாலா பொடி அரைச்சு குழம்பு வச்சு பாருங்க. நீங்க வைக்கக்கூடிய எல்லா குழம்புமே ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். பிரியாணி மசாலா ரொம்ப நாளா கேக்குறீங்க, வரக்கூடிய வீடியோஸ்ல போஸ்ட் பண்றேன். எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.